இந்த சாப்பிடு நீ, இந்த நுங்கு சாப்பிடு.
நீங்க எப்பவுமே போடுவீங்களாம்மா, அந்த ஜூஸ் போட்டு கொடுங்க.
சரி சரி, இதை இதையும் உரிச்சிட்டு நான் ஜூஸ் போட்டு தரேன்.
அம்மா,
கொஞ்சம் இன்னைக்கு வந்து வெயிலுக்காக, வெயிலில் சூடு தணிக்கிறதுக்காக இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நுங்கு வாங்கிட்டு வந்தாங்க. என் பையன் வந்து இதை வச்சு இப்போ ஜூஸ் கேட்டிருக்கான். அதை தான் போட போகிறோம். வாங்க, அதை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நுங்கு ஜூஸ்க்கு வந்து தேவையானதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சியா சீட்ஸ் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பாதாம் பிசின் வந்து ஊற வச்சுருக்கேன். நுங்கு எல்லாத்தையும் உரித்து எடுத்தாச்சு. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரையை போட்டு நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துருக்கேன். இது வந்து ஜிகர்தண்டா ஃப்ளேவர் வர்றதுக்காக. இதையும் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக பால் இல்லைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மறுபடியும் கட்டி ஆகிடும். இது எடுத்து வச்சுருக்க நுங்கை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பால் விட்டு காய்ச்சி ஆற வச்ச பால். இதில் வந்து ஆல்ரெடி சர்க்கரை போட்டிருக்கேன் பாலில். இப்போ சர்க்கரை இன்னும் ஒரு ரெண்டு சுகர் சிரப்புக்கும் சர்க்கரைக்கும் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். அது கம்மியாக இருக்கிறதால கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். வந்து லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம்.
பால் ஊத்திக்கலாம்.
இது ஒரு ஓட்டு ஓட்டு ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து மீதி எடுத்து வச்சுருக்க பால் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஆல்ரெடி ஐஸ் க்யூப் வைக்க மறந்துட்டேன். இது வாங்கிட்டு வருவாங்கன்னு தெரியாது. அதனால் வந்து கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சியா சீட்ஸ் வந்து ஊற வச்சிடணும், அதே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து என் பையனுக்கு கொடுக்குற டேஸ்ட் பண்ணுறேன். இது வந்து கிளாஸில் ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன். இப்போ இது மேலே வந்து ஒரு ஸ்பூன் பாதாம் பிசின் ஊற வச்சுருக்கேன், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். என் பையனுக்கு பிடிச்ச நுங்கு சர்பத் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அவர்கிட்ட கொடுத்துறோம். இந்தா குடி.
இருக்கு. சூப்பரா இருக்குமா. உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.